பார்சல் இருக்கு, எடுத்து பார்க்கிறார். டே குளிச வடிவா இருக்கு, பசி, என்ன செய்யறது? இது அக்காட்ட கொண்ட காட்டினா பிரச்சனை வரும், என்ன செய்வோம், பசிக்குது. அப்படியே வாயில போட்டு பைப் தண்ணி எடுத்து மழை மடன்னு குடிச்சிட்டு ஆள் போயிடுச்சு. போய் நித்திர கொண்டு குறைஞ்சது இருபது குளிசை இருந்திருக்கும். பசியின் காரணம் தான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்த நாள் அவன் எழும்புறான், வளமை போல அவனுக்கு ஒன்றுமே நடக்கல, ஒன்றுமே நடக்கல. அப்படியே இந்த காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கு. அப்ப ஒரு பிள்ளையினுடைய ஒரு தாக்கம், அவனுடைய ஏழ்மை அல்லது அவனுடைய பசி, அவனுடைய அவமானம், அவனுடைய நிந்தை, அனாதை என்ற ஒரு ஸ்தானத்தை அடைந்ததுக்கு காரணம் அந்த தகப்பன் தான் கொடுத்த வாக்குறுதியை மறந்ததினால் தான் நிச்சயமாய் சொல்லக்கூடும் சம்பவத்தை பார்க்கும்போது. அதனால நாங்கள் வாக்குறுதியை கொடுக்கிறவர்களை நாங்கள் நம்பி இருக்கிற எத்தனையோ பேர் ஏமாற்றம் அடைகிறோம். எத்தனையோ பேர், அது சபையா இருக்கலாம், சபைக்கு வெளியால இருக்கலாம், எத்தனையோ பேர். அதனால இந்த தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையை நான் உங்களுக்கு இந்த இடத்துல ஞாபகப்படுத்தி இருக்கிறேன். இப்ப பார்ப்போம், வாக்குத்தத்தம் என்றால் என்ன? வாக்குத்தத்தம் யாருக்கு யாரால் கொடுக்கப்பட முடியும், கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், நிச்சயமாகவே வாக்குத்தத்தம் என்றால் இறைவன் மனிதனுக்கு கொடுப்பது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆமென். கடவுள் மனுஷனுக்கு கொடுக்கிறது தான் வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தம் யாருக்கு? மறுதளிப்போம் என்று தெரிந்தும், அவரை துக்கப்படுத்துவோம் என்று தெரிந்தும் அவர் எங்களை எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை அவர் தாரார். அது வந்து வேதத்திலிருந்து நாங்கள் ஒரு வசனத்தை பார்ப்போம். இது வந்து வேதத்திலே மிகவும் பெருமதியான ஒரு வாக்குத்தத்தம். எத்தனையோ வாக்குத்தத்தங்களை நாங்கள் எடுத்திருக்கலாம். வருஷா வருஷம் பிறந்த நாள், ஞானஸ்தான நாள், வாக்கு தத்தத்துக்கு குறைவே இல்லை, எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். இருபத்தஞ்சு வருஷம் ஞானஸ்தானம் எடுத்தா நிச்சயமாய் அவன் இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வாக்குத்தத்தம் எடுத்திருப்பாங்க. ஆனா the best இந்த பரிசுத்த வேதாகமத்திலே இருக்கிற வாக்கு தத்தத்துக்குள் மிகவும் பெருமதியான விலையேற பெற்ற ஒரு வாக்கு தத்தத்தை இப்ப நாங்க பார்க்க போறோம். எடுத்துக்கொள்ளுங்க. பழைய ஏற்பாடு எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பக்கம் எடுப்பதற்கு இலகுவாயிருக்கும். பழைய ஏற்பாடு எண்பத்தி மூன்றாவது பக்கம், ஏசாயா நாற்பத்தி ஆறு மூன்று நாலு.
யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியின் மீதியாகிய சகல ஜனங்களே.